ஹலோ மக்களே, நான் உங்கள் Akshaya Loganathan. Welcome to Career King. எல்லாருக்குமே ஆசை கனவுன்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். ஏன் நம்ம அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருக்காரு, எல்லாரும் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆசைக்கும் பேராசைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதுக்காக மட்டும் ஓடுனீங்கன்னா அது பேர் ஆசை. நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயிச்சுட்டு அதை நோக்கி ஓடாமல் சுற்றி இருக்க எல்லாத்து மேலேயும் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது பேராசை. ஒரு ஆசைக்காக உங்கள் இலக்கை நிர்ணயிச்சுட்டு அதை நோக்கி எப்படி பயணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
எல்லாத்துக்குமே ஆசைகள் இருக்கலாம். சில பேத்துக்கு ரைட்டர் ஆகணும்னு ஆசை இருக்கலாம், ஆக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ்மேன் ஆகணும்னு ஆசை இருக்கலாம், ஏன் நல்லா படிக்கணும்னு கூட ஆசை இருக்கலாம். ஆசை இருக்கிறது தப்பு கிடையாது. அந்த ஆசையை நோக்கி உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே நீங்கள் ஓடணும். அப்பப்போ ட்ரெஸ்ஸை மாற்றுற மாதிரி உங்கள் ஆசையை நீங்கள் மாற்றிட்டே இருக்கக்கூடாது. இத்தனை வருஷத்துக்குள்ள என் ஆசையை நான் நிறைவேற்றணும்னா நீங்கள் அந்த இலக்குக்காக மட்டுமே ஓடிட்டு இருக்கணும். நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகணும்னு நினைக்கலாம், பெரிய நாலேஜபிள் பர்சன் ஆகணும்னு நினைக்கலாம். எது நினைச்சாலுமே இந்த செகண்டே முடிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு 5 to 10 இயர்ஸில் நான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க. முடிவே செய்யாமல் ஆசையை மட்டும் வளர்த்துட்டு இருந்தா என்ன ஆகும்? அதுக்காக நான் ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு தச்சர் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப சூப்பராக வந்து சேர் செய்கிறவங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்காக ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இதுக்காக போய் ஒரு மரம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரம் வெட்டுறதுக்கு போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு மரத்தை வெட்டுறாங்க, 10 வெட்டு வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் முதுகு வலிக்குதுன்னு சொல்லி லேசாக நிமிர்ந்து பார்க்கும்போது பக்கத்தில் இன்னொரு மரம் சூப்பராக இருக்குது. ஸோ அதையுமே போய் வெட்டுறாரு. திரும்ப அதை வெட்டினதுக்கப்புறம் இன்னொரு மரம் ஓய்வுக்காக நிமிரும் போது அந்த மரமுமே பார்க்க சூப்பராக இருக்குது. திரும்ப அதையுமே போய் வெட்டுறாரு. இந்த மாதிரி நிமிரும் போதெல்லாம் பார்க்குற மரத்தை எல்லாம் போய் 10 10 வெட்டு வெட்டும் போது அவருக்கு வந்து ஈவினிங்கே ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் ஒரு மரத்தை கூட வெட்டலை. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்மளால் வந்துட்டு மரத்தை வெட்ட முடியாது, வெட்டிட்டு எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நார்மலாகவே வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ இதில் என்னன்னா, அவர் வந்து சூப்பராக சேர் செய்கிறவர். அவரால் வந்து கடைசி வரைக்கும் அந்த சேருமே செய்ய முடியல. அவர் ஆசைப்பட்ட அந்த எவ்வளோ அந்த மரம் தேவையோ அந்த மரத்தையுமே அவரால் எடுத்துகிட்டு போக முடியல. நீங்கள் ஆசைப்பட்ட இலக்கை நோக்கி போகும்போது நிறைய இதை விட பெட்டரான சாய்ஸ் வந்து நிறையவே வரும். ஸோ இதுக்கு பக்கம் போகலாமா அது பக்கம் போகலாமான்னு போகாமல் நீங்கள் ஆசைப்பட்டதை நோக்கி மட்டும் போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக வந்து அடையலாம். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்னொரு சிம்பிளான ஸ்டோரி சொல்கிறேன், அதை கேளுங்க. கோலாரிச்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் இருந்தார். அவர் நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர். அவர் வந்து நல்ல சூப்பராக ஒரு கவிதை எழுதக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா கவிதை எழுத ஆரம்பித்தார். பட் அவர்கிட்ட இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, கவிதை எழுதிட்டு இருக்கும் போதே இந்த புக்கை விட்டுட்டு வேற புக்கு எழுத ஆரம்பிச்சிருவார். இந்த மாதிரி அவர் பண்ணிக்கிட்டே இருந்தனால மொத்தம் 4000 புக்குகள் இந்த மாதிரி முழுமையடாமல் பாதியிலேயே எல்லா புக்குமே நின்றுச்சு. இதுதான் அவரோட பெரிய பலவீனம். அவர்கிட்ட எழுதுகிற திறமை இருக்குது, ரொம்ப நாலேஜபிளான பர்சன் இருந்தும் அவர்கிட்ட இல்லாத ஒரே விஷயம் ஃபோக்கஸ். ஸோ அந்த ஃபோக்கஸ் இல்லாதனால தான் அவரோட படைப்புகள் எதுவுமே வெளியே வரல.
அதனால நீங்களும் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுனீங்கன்னா அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஓடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச இலக்கை நீங்கள் அடையலாம். நீங்கள் வந்து ஒரு இலக்கை நிர்ணயிச்சிங்கன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் போக, இந்த செகண்டே அந்த இலக்கை நிர்ணயிச்சுட்டு போங்க. ஏன்னா அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒருத்தன் வந்துட்டு என்ன பண்ணான்னா, சேலம்லேருந்து சென்னை போகிறதுக்காக டிக்கெட் எடுத்தான். அவன் சென்னை போய் சேர்ந்துட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணா, அதே சேலம்லேருந்து சென்னை போகிறதுக்காக திண்டிவனத்துக்கு ஒரு டிக்கெட் எடுத்தான். அதுக்கப்புறம் திண்டிவனத்துலேருந்து செங்கல்பட்டு போனான். செங்கல்பட்டுலேருந்து சென்னை போயிட்டான். ரெண்டு பேருமே போக வேண்டிய இடம் சென்னை தான். ஒருத்தன் 9 மணி நேரத்தில் போனால், இன்னொருத்தன் 12 மணி நேரத்தில் போனால். கொஞ்சம் தாமதமானாலும் ரெண்டு பேரும் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. பட் இன்னொருத்தன் என்ன பண்ணான்னா, சேலம்ல இருந்து கோயம்புத்தூருக்கு டிக்கெட் எடுத்தான். கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு, ஈரோடுலேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து சேலத்துக்கு திரும்ப ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்து நின்றுட்டான். ஆசைகளை அலைப்பாய விடாமல் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே ஓடுனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆசைகளை அலைப்பாய விட்டிங்கன்னா நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ கண்டிப்பாக அதே இடத்துலயே வந்து நின்றுவீங்க. எங்கே போகணும்னு முடிவு பண்ணாத முயற்சியும் எதை அடையணும்னு முடிவு பண்ணாத குறிக்கோளும் வாழ்க்கையில் சாதிச்சதா சரித்திரமே இல்லை. எக்ஸாம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு கன்னை வந்து கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கண்ணா பின்னான்னு சுட்டா மட்டும் இந்த உலகம் வந்து உங்களை பாராட்டாது. நீங்கள் அந்த கன்னை எடுத்து டார்கெட்டாக நீங்கள் எங்கே சொன்னமோ அந்த மையப்புள்ளியை நோக்கி சுட்டா மட்டும்தான் இந்த உலகம் பாராட்டவும் செய்யும், பரிசளிக்கவும் செய்யும். ஸோ நீங்கள் எங்கே போகணுன்னு அந்த மையப்புள்ளியை டார்கெட்டாக வைங்க. அந்த குண்டு தான் நீங்கள் எதை நோக்கி போகணுமோ அதை நோக்கி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்து உங்கள் வெற்றி பாதையை நீங்கள் அடைங்க. ஒருத்தங்கிட்ட என்னதான் திறமை இருந்து அறிவுமே இருந்தாலும் அவன்கிட்ட டார்கெட் இல்லைன்னா கண்டிப்பாக அவன் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே தான் நிற்பான். ஸோ ஒரே பாதையை தேர்ந்தெடுங்க, அந்த இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி மட்டுமே ஓடிட்டு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த இலக்கை அடைவீங்க. சப்போஸ் அந்த இலக்கை நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதை நோக்கி ஓடிட்டு இருக்கும்போது உங்கள் ஆசைகள் அலைப்பாஞ்சிச்சுன்னா காலையிலே நைட்டும் நீங்கள் என்ன அடையணும், எதை அடைய போறீங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நினச்ச இலக்கை கண்டிப்பாக அடைவீங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் எங்களோட இணைந்திருங்க. Tata, bye bye.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.